தொடர்ந்தும் இந்த பாதையில் தோல்வி அடைந்த பாதையில் போக முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு வந்த ஒரே ஒரு தெரிவு தான் இருக்குது அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் சின்னம் மட்டும்தான் இருக்கின்றது தென்னிலங்கையிலே வந்து ஒரு பாரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே ஜேவிபி கட்டமைப்பு வந்து தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயல்படுகின்ற ஒரு கட்டமைப்பாக இருக்கின்ற ஒரு நிலையிலே அதே நேரம் வந்து மேற்கு இந்திய தரப்புகளுக்கு ஒரு சவால் விடுக்குகின்ற ஒரு தரப்பாக அவை இருக்கின்ற ஒரு நிலையில் தமிழ் மக்கள் பேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கணிசமாக உருவாகி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் பேரம் பேசாத தரப்புகளுக்கு பேரம் பேசாத தரப்புகளுக்கு கடந்த பதினஞ்சு வருஷத்து பதினைஞ்சி வருஷங்களில் வந்து எத்தனையோ தடவை பேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்க கிடைக்க வந்து அதை முற்று முழுதாக வந்து இழக்க பண்ண தரப்புகளுக்கு திரும்பவும் நாங்கள் வாக்களித்து அந்த பேரம் பேசுகிறதுக்குடைய வாய்ப்பை விளக்கப் போகின்றோமா அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இந்த சந்தர்ப்பத்திலேயாவது ஒரு முழுமையான ஆதரவை வழங்கி நாங்கள் சொல்லுகின்ற எங்களுடைய அந்த அரசியல் பாதைக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்க போகிறீர்களா என்றதுதான் தான் இன்றைக்கு கேள்வி அந்த வகையில் வந்து நாங்கள் தாழ்மையாக உரிமையோடு நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் உண்டு அந்த மக்கள் துணிஞ்சு அதுவும் ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் துணிஞ்சு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாமாக இருந்தால் ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனம் தொடர்ந்தும் அந்த இன அழிப்பு கட்டமைப்பு சார்ந்த கோணத்தில் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அவர்களுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இதுவரைக்கும் வந்து ஆணைய வழங்கின தரப்புகள் இந்த இனத்தை வித்து தங்களுடைய சுயநலனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த இனத்துடைய உரிமை பாதையை சரியான வகையில் வந்து கையாளுறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் கொடுக்க போகிறார்களான்றது தான் அந்த கேள்வி ஆகவே இந்த வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து சொல்லி வருகின்ற இந்த பூகோள அரசியல் இன்றைக்கு முதிர்ச்சி பெற்று இன்றைக்கு மேற்கு இந்திய தரப்புகளுக்கு சவால் விடுக்கின்ற வகையிலே ஒரு ஆட்சி திரும்பவும் கொழும்புல உருவாகி இருக்கின்ற இந்த சூழலில் அந்த பூகோள அரசியல் போட்டியில் ஈடுபடுகின்ற வெள்ளரசுகள் தங்களுக்கு தங்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக இலங்கை தீவுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையிலே கையாளுறதுக்கு வழிகட்டுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் தரப்பு ஒரு தனித்தரப்பாக நின்று அந்த பூகோள அரசியல் போட்டி போட்டியிலே வந்து நாங்கள் பேரம் பேசுகிறதுக்கு முன்வரப் போகின்றோமா அல்லது வெறுமனே ஒரு அடிபடியாக ஒரு தரப்பினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால் இழுபட்டு கொண்டு போகப் போகின்றோமா அன்றது எங்களுடைய மக்கள் வரப்போகின்ற நவம்பர் பதினாலாம் தேதி தீர்மானிக்க வேண்டும் நாங்கள் உரிமையோடு கேட்கின்றோம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு நேர்மையான அமைப்பு விலை போகாத அமைப்பு எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களும் இந்த இனத்துக்காக தங்களுடைய உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருக்கின்ற ஒரு தரப்பு எங்களுடைய போராட்டங்கள் ஊடாக எங்களுக்கு நடைபெறுகின்ற சட்டவிரோத செயற்பாடுகள் ஊடாக நீங்கள் அதை அறிந்திருப்பீர்கள் ஒரு இளம் உறுப்பினர்களை நிறுத்துகின்ற ஒரு அமைப்பு முழுமையாக தமிழ் தேசியத்தோடு ஊறி செயல்படுகின்ற ஒரு அமைப்பு எந்த விதத்திலையும் தமிழ் தேசியம் என்ற கோணத்தில் விட்டுக் கொடுக்கறதுக்கு தயார் இல்லாத ஒரு தரப்பு உங்களோட நேரடியாக சம்பந்தப்பட்டு உங்களுடைய ஒருவராக வாழுகின்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அழைப்பு அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை இந்த முறை கொடுத்து இந்த தென்னிலங்கையிலே கொண்டு வந்திருக்கின்ற இந்த மாற்றத்தை சரியான வகையில் கையாள்றதுக்கு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்க சொல்லி கோரி உரிமையோடு வந்து உங்களுடைய வாக்குகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம் எங்களுடைய உறுப்பினர்கள் உங்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு உங்களிடம் நேரடியாக வருவார்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் நேரடியாக அவர்களிடம் கேட்கலாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கேட்கலாம் கேட்டு நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வகையிலே அந்த உரையாடல் அமைய வேண்டும் அதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம் அதுக்கு பிற்பாடு நீங்களும் சேர்ந்து இந்த பயணத்திலே வந்து எங்களோடு கைகோர்த்த வேணம் என்று நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் தமிழ் தேசிய அரசியலுக்கும் தமிழ் தேசிய அரசியலை முன் நகர்த்தவர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே எந்த அளவுக்கு நாங்கள் அந்த இடைவெளியை குறைக்கலாமோ அந்தளவுக்கு தமிழ் தேசிய நலங்கள் நிலைநாட்டப்படும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் அதுதான் எங்களுடைய இலக்கு அதை நோக்கி பயண பயணிக்கிறதுக்கும் இந்த தேர்தல் ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக நாங்கள் கருதுகின்றோம் நன்றிம் வந்து இந்த தேர்தலை முகம் கொடுக்கறதுக்குரிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழில் விட புலிகள் இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்ப ஒரு கருத்துக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக அதுவும் தமிழரசு கட்சி என்ற ஒரு பாரம்பரிய கட்சி என்ற பெயரிலே தந்தை செல்வா அவர்களுடைய கட்சி என்ற ஒரு நினைப்பிலே இந்த கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கும் வந்து எங்கட மக்கள் வாக்களித்து வந்தது ஆனால் இன்றைக்கு போர் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலாக அந்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம் கூட்டமைப்பாக இருக்கலாம் இயக்கம் உருவாகன கூட்டமைப்பாக இருக்கலாம் தந்தை செல்வத்துடைய தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அந்த ரெண்டு தரப்பும் வந்து இன்றைக்கு முற்றிலும் முற்றிலும் அந்த ஆரம்ப கொள்கைகளை கைவிட்டு அதுக்கு நீர் மாறான ஒரு பாதையிலே போகிறதா என்றது இன்றைக்கு நிரூபணம் இது இன்றைக்கு அனைத்து மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தொடர்ந்தும் கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக நல்லிணக்கம் என்ற பேரில் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்றதுக்குரிய பாதையில் இறங்கி இன்றைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு எதுவுமே காட்ட முடியாத ஒரு நிலையில் மாறாக வந்து இந்த நல்லிணக்கம் என்ற பாதைக்குள்ளே இறங்கினதுக்கு பிறகு வந்து தமிழர் தாயகம் பரிவோர் அளவுக்கு நிலைமையில் மோசமடைஞ்சிருக்கின்ற இந்த சூழலிலே தொடர்ந்தும் ஒரு தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேசி வருகின்ற பொழுது இந்த நபர்களை இந்த தரப்புகளை வந்து நம்முடைய மக்கள் திரும்பவும் நம்பி ஏமாறப் தான் கேள்வி தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பில் இருந்து போர் முடிஞ்ச கையோட பிரிஞ்சதுக்கு பிறகு எங்கட மக்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து நடக்கப் போகின்ற இந்த ஏமாற்று அரசியலை மிக தெளிவாக எடுத்து காட்டினதுக்கு பிறகும் அதுவும் இந்த பதினைஞ்சு வருஷமாக நாங்கள் படி படிப்பித்து படிப்பித்து சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அங்கட மக்கள் தொடர்ந்தும் ஏமாந்த பாதைக்குள்ளே திரும்பவும் ஏமாறுறதுக்குரிய முடிவை எடுக்கப் போயிடுமாறது இன்றைக்கு கேள்வி